கருத்தரிக்கும் முயற்சியில் உடலுறவு வாழ்க்கையை சீர்குலைத்து கொள்ளும் தம்பதிகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதன் முதலில் தம்பதிகள் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம், முதல் முறை அல்லது ஒரே முறை உடலுறவில் ஈடுபட்டவுடன் கருத்தரிக்கும் சதவீதம் மிகவும் குறைவு. ஏன் நீங்கள் தாம்பத்தியத்தில் ஈடுபட்ட முதல் மாதத்தில் கூட கருத்தரிக்க முடியாமல் போகலாம். பெண்களின் கருத்திறன் அதிகமாக இருக்கும் நாளில் உடலுறவில் ஈடுபட்டால்தான் கருத்தரிக்கும் வாய்ப்புகள் அதிகம். இதை அறியாமல் நீங்கள் தினமும் உடலுறவில் ஈடுபட்டால் பெண்களுக்கு வலிதான் மிகுதியாக உண்டாகுமே தவிர கருத்தரிக்க முடியாது. எத்தனை முறை உடலுறவில் ஈடுபட்டாலும் கருத்தரித்து விடலாம் என்ற கணக்கு எதுவும் இல்லை. சிலர் சரியான நாளில் உடலுறவில் ஈடுபட்டால் முதல் முறையிலேயே கருத்தரிக்க வாய்ப்புகள் உண்டு. ஆண் பெண் உடல் மற்றும் மனநிலையும் கருத்தரிக்க ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். திட்டமிட்டு சரியான நாட்களில் உடலுறவில் ஈடுபட்டால் கருத்தரிக்க நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் சரியான நாள் என்பது பெண்ணின் கருவின் ஆரோக்கியம் சார்ந்தது. கருத்தரிக்க ஆணின் விந்தும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். இதனால் திட்டமிட்டாலும் கருத்தரிக்க முடியாமல் போக வாய்ப்புகள் உண்டு. எனவே கருத்தரிக்க முயலும் போது ஆண்கள் உணவு மற்றும் பழக்க வழக்கங்கள் சார்ந்த ஆரோக்கியத்தை பின்பற்ற வேண்டும். ஒருவேளை உடலுறவில் ஈடுபடும் போது வலி மிகுந்த காணப்பட்டால், உணர்வை தூண்ட முடியாவிட்டால் லியூபிரிகன்ட் பயன்படுத்தலாம். ஆனால் நீங்கள் பயன்படுத்தும் லியூபிரிகன்ட் சரியானதாக இருக்க வேண்டும். நினைத்தவுடன் கருத்தரிக்க முடியவில்லை என மன அழுத்தம் கொள்ள வேண்டாம். இந்த தேவையற்ற மன அழுத்தம் காரணத்தால் உண்டாகும் உடல்நல பிரச்சனைகள் விந்தின் ஆரோக்கியத்தையும் பாதிக்கும். இதனால் கூட உங்களால் கருத்தரிக்க முடியாமல் போகலாம். எனவே அமைதியாக பொறுமையாக இருங்கள். இன்றைய அறிவியல் யுகத்தில் முடியாதது எதுவும் இல்லை. அனைத்திற்கும் தீர்வுண்டு.